Jai Devangar matrimony, devangar இரு மனங்களின் சங்கமம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ராமசாமி செட்டியார், சோமனூர். நான் தற்போது சோமனூரில் ஊர் செட்டிமியாக இருந்து வருகிறேன். எங்களது குலம் வரம் தந்த மகரிஷி கோத்திரம், கப்பேலார் வங்குசம். எனது இளைய மகன் ஆர் சரவணன். அவர் தற்போது கோவையில் உள்ள ஜோய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் பணியாற்றி வருகிறார். அவருக்கு மாதச் சம்பளம் 45,000 ரூபாய். எங்களுக்கு இன்னும் சொந்தமாக வீடு வாசல் இல்லை. ஜாதகப்படி அவருக்கு திருமணம் முடிந்த பின்புதான் வீடு கட்ட வேண்டும். திருமணம் முடிந்ததும் உடனே வீடு கட்ட துவங்கி விடுவோம். ஒரு டிகிரி படித்த நல்ல குடும்ப பாங்கான மணப்பெண் தேவை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. எங்களுக்கு மூன்று இடங்களில் காலி இடங்கள் உள்ளன. திருமணம் முடிந்ததும் கண்டிப்பாக வீடு கட்டி விடுவோம். ஜாதகம் மற்றும் போட்டோ இதனுடன் அனுப்பியுள்ளேன். விருப்பமுள்ளவர்கள், பொருத்தம் வரும் அன்பர்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இங்கே சோமனூரில் எனது புனைப்பெயர் விளம்பரம் ராமசாமி என்று கூறினால்தான் அனைவருக்கும் தெரியும். நன்றி.
Jai Devangar matrimony, devangar இரு மனங்களின் சங்கமம்.